ஹாய் வீவர்ஸ், இன்றைய கிராமத்து சமையல் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மீன் பிரியாணி. மீன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய மீன் 2 கிலோ, பாஸ்மதி ரைஸ் 7 கப், வெங்காயம் 5, தக்காளி 5, பச்சை மிளகாய் 3, மல்லிக்கட்டு 1, புதினா கட்டு 1, இஞ்சி பூண்டு விழுது 4 மேசைக்கரண்டி, மிளகாய் பொடி 2 தேக்கரண்டி, மல்லிப்பொடி 3 மேசைக்கரண்டி, மீன் பிரியாணி மசாலா 3 மேசைக்கரண்டி, கலர் பவுடர் சிறிது. மீனில் தடவும் மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: மல்லிப்பொடி 3 மேசைக்கரண்டி, மிளகாய் பொடி 2 மேசைக்கரண்டி, சோம்பு 2 மேசைக்கரண்டி, மஞ்சள் பொடி அரை தேக்கரண்டி, இஞ்சி 1 துண்டு, கருவேப்பிலை 1 கொத்து, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா 3. செய்முறை: வெங்காயத்தை பொடியாக நீள வாக்கில் நறுக்கவும். தேவையான இஞ்சி பூண்டையும் எடுத்துக்கொள்ளவும். மீனில் தடவ வேண்டிய மசாலா பொருட்களை மிக்சியில் அரைத்து கொள்ளவும். மல்லித்தழையை பொடியாக நறுக்கவும். புதினாவையும் அதேபோல் நறுக்கிக் கொள்ளவும். பச்சை மிளகாயை கீறி வைக்கவும். தக்காளியை பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ளவும். பின்னர் மீனை சுத்தம் செய்து அரைத்த மசாலாவை அதன் மேல் தடவி அரை மணி நேரம் ஊறவிடவும். மீன் ஊறியவுடன் ஒரு பாத்திரத்தில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி அதில் மீனை போட்டு மீன் சிறிது வெந்தவுடன் திருப்பிவிடவும். மீனை முருகலாக வறுக்கக்கூடாது, சிறிது நேரம் சிவக்கும் வரை வறுத்தால் போதும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளித்து சிறிதளவு வெங்காயத்தை தனியாக எடுத்து வைத்துக்கொண்டு பிறகு மீதமுள்ள வெங்காயத்தை போட்டு வதக்கவும். வெங்காயம் நன்கு முருகலாக வதங்கியவுடன் தக்காளி போட்டு வதக்கவும். பின் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். பின்னர் மல்லி, புதினா போட்டு கிளறிவிட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா போட்டு உப்பு சிறிதளவு சேர்த்து கிளறிவிடவும். வறுத்த மீன் துண்டுகளை அதன் மேல் சிறிது நேரம் வைத்து பின் மீனை எடுத்து விடவும். வேறு ஒரு பாத்திரத்தில் அரிசியை கொட்டி நீரில் 20 நிமிடம் ஊறவிடவும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எடுத்து வைத்திருந்த சிறிது வெங்காயத்தை போட்டு வதக்கவும். வதக்கியதும் அதில் 1 கப் அரிசிக்கு 1.5 கப் வீதம் தண்ணீர் ஊற்றி கொதித்ததும் அரிசியை போட்டு உப்பு போட்டு முக்கால் பதத்திற்கு வேக வைக்கவும். வெந்ததும் வதக்கிய கிரேவி மேல் சாதத்தை கொட்டவும். அதன் மேல் கலர் பொடியை சிறிது நீரில் கரைத்து சுற்றிலும் ஊற்றவும். பின் சாதத்தை கிளறி அதன் மேல் மீன் துண்டுகளை வைத்து மூடி அடுப்பை சிம்மில் வைத்து 15 நிமிடம் சிம்மில் போடவும். சூடான மீன் பிரியாணி தயாராகிவிட்டது. இதற்கு கொஞ்சம் வேலை அதிகம்தான், ஆனால் டேஸ்ட்டும் அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.